அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம போத்தனூர் செட்டிப்பாளையம் தாங்க. அதாவது coimbatore மாவட்டங்க. போத்தனூர்லேருந்து செட்டிப்பாளையம் போகிற வழியில் மெயின் ரோடு ஃபேஸ்லேருந்து நம்ம எல்என்டி பைபாஸ் போகிற வழியிலே முன்னாடியே வந்துருங்க இந்த வீடு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட்டுங்க. நம்ம ப்ராஜெக்டில் தான் இந்த வீடு சேலுக்கு வந்திருக்குது. இது ஒரு 13 ஏக்கரா ப்ராஜெக்ட்டுங்க. 257 சைட் வரும். இதில் வந்து இந்த கிழக்கு பார்த்த வாசல் கொண்ட இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.75 சென்ட் நியர்பையாக வந்துருங்க. 2 பெட்ரூம் வருங்க. அதாவது டியூப்ளெக்ஸ் வீடு, கீழே மேலேயும் இருக்குங்க. கீழே ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட வந்துடும். மேலேயும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும், ஒரு அட்டாச் டாய்லெட்டு, வெளியே வந்து பால்கனி வந்துடும். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கீழே ஒரு தண்ணி தொட்டி, செப்டிக் டேங்க்கு, மேலே ஒரு வாட்டர் டேங்க்கு, இது எல்லாமே வந்துருங்க. இபி லைன் வந்துருங்க. இப்போ நீங்கள் வரி போட்டிங்கன்னா நல்ல தண்ணி லைன் எடுத்துக்கலாம். உள்ளே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 35 வீடுக்கு மேலே, 35-40 வீடுகளுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிடுச்சு. ஒரு 20 ஃபேமிலி குடியிருப்பாங்க. உங்களுக்கு ரோடுகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 33 அடி ரோடு, 40 அடி ரோடு, 60 அடி ரோடு ஒன்று இருக்குதுங்க. அதே போல் மெயின் என்ட்ரன்ஸ் ஒன்று நல்லா பிரம்மாண்டமாக கொடுத்துருப்போம். உங்களுக்கு செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குது. உங்களுக்கு நல்ல தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. முன்னாடியே இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம் வரி போட்டால். அதே போல் டிடிசிபி அப்ரூவ்டு கொண்ட சைட்டுங்க இது. 65/2022. உங்களுக்கு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து அதிகமாக இருக்குங்க. குடியிருப்பு வசதிகள் பக்கத்துலேயே தான் இருக்குது. உங்களுக்கு 2 கிலோமீட்டரில் பைபாஸ், மெயின் பைபாஸ் வந்துடும், எல்என்டி பைபாஸ். அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் உங்களுக்கு போத்தனூர் வந்துடுங்க, ஜங்ஷன் வந்துடும். ஒரு செட்டிப்பாளையம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 1.5 கிலோமீட்டரில் செட்டிப்பாளையம் வந்துடும் மெயினில். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு நல்ல எலிவேஷன் கொடுத்துருப்பாங்க. கலரும் உங்களுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம லோன் போய்க்கலாங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது இந்த டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 8220359797.